ஒரு முறை எங்க அம்மா அடிக்கடி இந்த காரியத்தை சொல்லுவாங்க. அவங்களுக்கு பேஸ்மேக்கர் வைத்திருக்கிறாங்க இல்லையா, தெரியும்ல, வைத்திருந்தாங்க. அவங்க பலவீனப்பட்டு பேஸ்மேக்கர் வைக்கும் பொழுது டாக்டர்ஸ் டேட் முன் குறிச்சிட்டாங்க, இந்த நாளில் உங்களுக்கு பேஸ்மேக்கர் சர்ஜரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. அப்போ அம்மா ரொம்ப வேதனை வேதனையோட, எனக்கு எப்படியாவது ஆண்டவரே சுகம் தந்துருங்க, எப்படியாவது எனக்கு வந்து இந்த சர்ஜரி இல்லாமல் எனக்கு அந்த பல்ஸ் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிருங்கன்னு ஜெபிச்சாங்களாம். ரொம்ப பாரத்தோடு ஜெபிச்சாங்க. ஆனால் அந்த ஜெபம் கேட்கப்படலை. மாறாக அந்த சர்ஜரி நடந்தது. நடந்து நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சர்ஜரி முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் மனதில் ஒரே வேதனை, ஏன் எனக்கு இந்த சர்ஜரி, எனக்கு ஏன் அந்த ஒரு மிஷினை மாட்டி தான் நான் வந்து உயிர் வாழணுமா, எத்தனையோ பேருக்கு நல்ல ஜீவன் நல்ல ஹார்ட் இருக்கிறதே, ஏன் எனக்கு இந்த போராட்டம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கும் பொழுது நம்ம ஆஃபீஸ்க்கு அடிக்கடி ஜெபிக்கிறதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க இல்லையா, ஜெப குறிப்புக்கு. அப்படி ஒரு சகோதரி ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரி நீங்கள் அட்மிட் ஆன அதே ஹாஸ்பிட்டலில் என்னுடைய கணவரை நாங்கள் அட்மிட் பண்ணியிருக்கிறோம், அவங்களுக்கும் ஒரு பேஸ்மேக்கர் ரீ சர்ஜரி வை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் என்ன ஆச்சு, முதல் வாட்டி சர்ஜரி பண்ணாங்க, அதில் இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சு, அதனால இன்னொரு வாட்டி சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது எப்படி ஆகும், திரும்ப இன்ஃபெக்ஷன் ஆகுமா, அந்த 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 ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமான்னு தெரியல, எப்படி அவங்க ஜீவன் தொடர்ந்து வாழ்வாங்க என்ன தெரியல. அந்த நர்ஸ் உங்களுடைய நம்பர் கொடுத்தாங்க, சிஸ்டர் உங்களுக்கு நல்ல சர்ஜரி முடிஞ்சிச்சாமே, அதனால ஜெபிங்கன்னு சொல்லி. அப்பொழுது ஆண்டவர் அம்மா இடத்துல பேச ஆரம்பிச்சாராம், நீ பேஸ்மேக்கர் இருந்தாலும் உனக்கு நான் ஜீவனை கொடுத்துருக்கிறேன், ஆனால் அவங்களுக்கு பேஸ்மேக்கர் வச்சாலும் ஆண்டவர் அங்கே ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கிறது, அவங்களால தொடர்ந்து வாழ முடியல, ஒரே கஷ்டம், ஒரே குழப்பம். இன்றைக்கு நமக்கு பாடுகள் இருக்குது, ஆனா நம்ம ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஹalleluya. சுவாச ஹalleluya. சுவாசத்தை வைத்திருக்கிறார், நமக்கு பெற்றோரை கொடுத்திருக்கிறார், கணவனை கொடுத்திருக்கிறார், மனைவியை கொடுத்திருக்கிறார். ஹalleluya. மூன்று வேளை சாப்பாடை கொடுத்திருக்கிறார், உணவை கொடுத்திருக்கிறார். நம்ம இந்திய தேசத்துல ஒரு வேளை நல்ல சாப்பாடு இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. ஒரு டம்ளர், ஒரு கிளீன் வாட்டர், ஒரு நல்ல தண்ணி இல்லாம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. எவ்வளோ கிருபை செய்திருக்கிறாரே. நம்ம கையில் இருப்பதெல்லாம் அவர் கொடுத்ததல்லவா. நம்ம உடுத்திருக்கிறோமே உடை அவர் கொடுத்தது. ஹalleluya. எல்லாமே அவர் கொடுத்தது. அவர் செய்த நன்மைகள் ஏராளம். கண்களை மூடி எழுந்து நின்று எவ்வளோ நன்மை.